நம்ம மேலப்பாளையம் சந்தையில ஒரு சூப்பர் மாடு, அருமையான மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், சென மாடு.
நல்லா கிளி சனா மாடு அப்படிதானே?
ஆ ஆ ஆ இது ஒரு தான் இனி இருக்கு.
அருமையான சூப்பர் மாடு தெளிச்சு வாங்கிருக்கீங்க. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
இப்போ என்ன போகிறது 2000.
ரெண்டான இத்து மாடு. பல்லுலாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆ, பல்லு இப்போ தான் 6 பல்லு தான்.
ஆறே பல்லு தான். எல்லாம் கிட்டாரி நம்மளுக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்,
சரி, மாடு எத்தனை மாசம் என்ன சொல்லியிருக்காவ?
7 மாதம் தாண்டி தான் இருக்கும்.
7 மாசம் தாண்டி தான் இருக்கும். செக் பண்ணிட்டீங்களோ?
ஆ, செக் பண்ணி.
செக் பண்ணியாச்சுண்ணே.
ஆமாம்
செக் பண்ணி தான் வாங்கிருக்கீங்க. இந்த தட்டி பார்த்து பாப்பாங்களா? அந்த மாதிரி தட்டி பாத்தீங்களோ?
ஆமாம், தட்டி பார்த்து.
கரெக்டா 7 மாசம் சொல்லிட்டாவ.
ஆமாம், 37 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி, விலையில எப்படி சொன்னாவ என்ன அதுண்ணே? 37. எவ்வளவு சொன்னாவ?
40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா சொன்னாங்க. சம்சாரி வச்சிருந்தாங்களா வியாபார கையில வச்சிருந்தாங்களா?
சம்சாரி.
சம்சாரி.
ஆ,
சரி, ரைட்டு. 40 ரூபா சொன்னாங்க. 37 நீங்க டைரக்டா முடிச்சல தரகர் மூலமா வாங்கினீங்களா?
டேரக்டாக வாங்கினது.
டேரக்டா நீங்களே வாங்கிட்டீங்க.
ஆமாம், வீட்டில் 10 மாடு இருக்கு.
நீங்க எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல? 10 மாடு.
ஆமாம் ஆமாம், நல்ல மாடு.
ஃபுல்லா ஹச்சப் மாடு தான் வச்சிருக்கீங்களோ? எதனால ஹச்சப் விரும்பி வாங்குறீங்க? எனக்கு வெயில் தாங்காதமாங்க
நம்ம வியாபாரி தான், அதை லாபத்துக்கு கேட்டால் கொடுக்குறது தான்.
கொடுத்துரு. நீங்க வியாபாரி.
ஆமாம்,
சரி, இது எவ்வளவு கேட்டா கொடுப்பீங்க ரிட்டர்ன்?
இப்போ கூட 2000 கேட்டால் கொடுத்துறது.
2000 கேட்டா கொடுத்துருங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திசைநூலை.
டிசைன் விலை வியாபாரி. சரி, ஓகே. பால் கறந்துட்டு தான் இருக்க முடியும். சொட்டு போடுத பால்.
ஆமாம், பால் கறந்துக்கிட்டேன் இரும்பு தான் பால் வருது.
பால் 7 மாசம் நிப்பாட்டணும்ல, நிப்பாட்டாம விட்டுருக்காங்க எப்படி?
நம்ம எவ்வளோ நாள் கறந்துருக்குறாங்க.
சரி, இன்னும் விட்டுற வேண்டியதான் அப்படிதானே?
ஆமாம், விட்டுறலாம்.
சரி, இந்த வாரம் சந்தை வரத்து எப்படி இருக்கு? மாடு வரத்து.
வரத்து எப்பவும் வர மாட்டோம்.
சரி, இல்ல என்ன சிறப்பு இருக்குன்னு அந்த மாட்டுல என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க.
இந்த நிறம் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இந்த நேரம் நல்லா பிடிக்கும், நல்லா கறக்கும் அப்படிதானே மாடு? ஐயா, சூப்பர் ஜெர்சி கிராஸான மாடு.
ஆ ஆமா, ஜெராஜி ஜெராஜி.
எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு ரெண்டாயிரத்து மூணாயிரத்து இருக்கும்.
மாடு 2000 மாடு அப்படிதானே? மாடு வெள்ளை எடுக்குமா மாடு?
ஆமா ஆமா,
மாடு மடியில பால் எப்படி இருக்கு என்ன யாது?
ரெண்டு தரம் எட்டு இருக்கு.
2 தரம் சேர்த்து 8 லிட்டரு.
ஆமா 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 ஆமா, தப்பு தப்பு.
4 நாள் இருக்கோ? ஒரு 3.5 மூட்டை தப்பு இருக்காது அப்படிதானே? 3.5 தப்பு இருக்காது அப்படிதானே? என்ன விலை சொல்லுது என்ன அது?
30 ரூபா இருக்குது.
30 ரூபா விலை சொல்லுதிய.
ஆமா, 25 ரூபாய் கேட்காங்க.
எது வரை கேட்காங்கய்யா? 25 வரை கேட்காங்க.
ஆமா, இன்னும் அஞ்சு வந்தா கொடுத்துடலாம்.
எவ்வளவு ஃபைனலா கொடுக்கலாம் என்ன யாது?
எனக்கு 10,000 மேல தான் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஓ, மேல வந்தா கொடுத்துடலாம் அப்படிதானே? இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு என்ன யாது?
இன்னைக்கு சந்தை பொதுவா இருக்கு.
எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
இன்னைக்கு மாடு 11 இன்ச்சு ரெண்டு அடிக்கு அந்த பெரியவர் பிடிச்சிருக்காரு, பெரியவர் பிடிச்சிருக்காரு ஒண்ணு.
11. ஒன்னா நிக்கோ, ரெண்டு இன்னொன்னு இது. ஆ, ஓ, பெரிய வச்சிருக்காவோ?
ஆமா, பெரியவரோ.
சரி, நம்ம எந்த ஊர் வியாபாரி? கறிவலை வியாபாரி.
ஆமா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், எல்லாம் வாங்கிக்கலாம்.
நம்மள வந்து மாடு வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். கைப்பால் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படிதானே?
ஆமா ஆமா, நான் நல்ல நல்ல கம்பு.
காம்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, கிராஸ் கைப்பால் மாடு தானே இதுவும்?
ஆமா, சரி, நாட்டு மாடு. ஆமா, கைப்பால் நல்ல குணம்.
கைப்பால் எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு ரெண்டாயிரம் தான் இருக்கும்.
மாடு 2000 மாடு.
குணத்துல அப்படி குணம்யா. ஆமா, நல்ல குணம், நல்லா இருக்கு.
நல்ல குணம்ண்ணே, நல்ல குணம். நரம்பு நல்லா இருக்க, காம்பு நல்லா நீளம் இருக்குண்ணே.
ஆமா, ரெண்டு தடவை 8க்கு 7க்கு போறது.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? 7க்கு தப்புறாது. இது விலையில எவ்வளவு சொல்லுதிய?
30 ரூபா இருந்து 25 உடச்சு கேட்காங்க.
எவ்வளவு வரை கேட்காங்க? 20 உடச்சுதான் கேட்காங்க.
ஒரு 5 தான் உடச்சு கேட்காங்க. 5 வந்தா கொடுத்துடலாம் பார்க்கலாம்.
கொடுத்துடலாம். சந்தை பொங்கல் சந்தை நல்லா இருக்கா? அப்படி பொதுவா தான் இருக்கு.
பொதுவா இருக்கு, பொதுவா தான் இருக்கு. ஆமா.
சரி, கரும்போரு அச்ச பிராசான மாடு அப்படிதானே?
கரும்போரு HF cross மாடு இது 3000.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே? 3000 மாடு, கைப்பால் மாடு.
ஆமாம், பால் ஒரு 9 லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? 9 லிட்டர் வரும். ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
7க்குலாம் தப்பு இருக்காது.
சரி, ஓகே. காம்பு இடைவெளிலாம் நல்லா இருக்கு.
ஆமாம், சூரி சூப்பராக இருக்கு.
தூளிலாம் நல்லா இருக்கு. அப்படி பூங்காம்பு தானோ?
பூங்கம்பு 30 ரூபா சொன்னோம்.
என்ன விலை சொல்லி என்ன அது? 30 ரூபா சொல்லுதிய.
ஆமாம், ஒரு 27 வரைக்கும் கேள்வி.
எது வரை கேட்காங்க? எவ்வளோனா கொடுக்கலாம்? எது எவ்வளோனா கொடுக்கலாம் ஃபைனலா?
ஃபைனலாக ஒரு 29 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
29 ரூபா கொடுத்துட வேண்டியது அப்படிதானே? போன வாரத்தை ஆளை காணல,
போன வாரம் கொஞ்சம் லீவ் போட்டாச்சு.
லீவ் போட்டாச்சுன்னா.
ஆமாம், இந்த வாரம் 7 வந்துச்சு.
எத்தனை மாடு வந்திருக்கு? 7 வந்து பேர் நிக்கு கையில 4 நிக்கு அப்படிதானே?
4 நிக்கி. ஆமா.
இந்த கருப்பு மாடை பத்தி சொல்லுங்க.
கருமாடு 6 பல்லு கிடையாது, கைப்பால் தான்.
கைப்பால் மாடு, கருங்கம்பா, பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ஆமா. கருங்கம்பு. பால் 2 7 லிட்டர் இருக்கு.
7 லிட்டர் ஓடுது. ஒரு 6க்கு தப்பு இருக்காது.
ஆமா.
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன யாது?
6 தப்பு இருக்காது. 30 ரூபா சொல்லுது, 28 ரூபா தான் கொடுத்து வந்தேன்.
28னா கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட்டு வந்தேன்.
இந்த மாடு எவ்வளவு சொல்லுதிய?
இந்த மாதிரி இளங்கன்று தான், ரெண்டு கண்ணு கலங்கன்று.
இளங்கண்ணு. கண்ணு என்ன கண்ணு? கண்ணு காலங்கண்ணு.
ஆமா.
சரி, விலையில எப்படி சொல்லுது? பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
33 ரூபா சொல்லுது.
33. பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
பால் 2 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் ஓடும்.
ஆமா.
சரி, எவ்வளவு நான் குறைச்சு கொடுக்கலாம்?
வந்த 3 ரூபா குறைச்சு கொடுப்போம்.
இந்த மாடு எப்படி சொல்லுதியா? கைப்பாலோ?
கைப்பால் இல்லை, இளங்கன்று தான், பொட்டை கிடக்கு.
இளங்கண்ணு தானா? பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
பால் 2 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் ஓடுது. இது எப்படி எவ்வளவு சொல்லுதியா?
35 ரூபா சொல்லுது.
எவ்வளவு ஃபைனல் விடுவியா?
வந்தா குறைச்சு கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். அந்த மாடல் ஃபைனல்.
கரும்பூர்.
கரும்பூர்.
ஆமா, பொட்டை இருக்கு. 2 வேளை 9 லிட்டர் பால் இருக்கு.
பெட்டைக்கண்ணா.
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
9 லிட்டர் இருக்கு.
9 லிட்டர் இருக்கு. நல்லா பட்டன் காமனா ஒரு 8க்கு தப்பு இருக்காது.
ஆமா ஆமா.
விலை எப்படி சொல்லுது?
8 தப்பு இருக்காது.
விலை எவ்வளோ?
35 35.
சூப்பர் காலம், நல்லா ஜோடியான காலை, 2 காலம் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
காங்கேயமா அது என்ன பிரதர்?
காங்கேண்ணே, காங்கேயம்.
ஒரிஜினல் காங்கேயம் தான். பல் போட்டதா பல் போடாதா பிரதர்?
ஓம் ஒரிஜினல் காங்கேயம். பல் போடாத கண்ணு.
பல் போடாத கண்ணுனா எல்லாம் கண்ணு தான் உங்களுக்கு.
எல்லாம் கண்ணு தான்.
சரி, ஓகே. என்ன விலை சொல்லுது என்ன அது பிரதர்?
95 சொல்லுது.
95 சொல்லுதீங்க.
ஆமா.
எது வரை கேட்காங்க பிரதர்?
84 ப்ரோ.
84 வரை கேட்காங்க.
ஆமா, 84.
எவ்வளவுனா விடுவிய?
87லாம் விட்டுருவேன்.
87லாம் விட்டுருவிய. எல்லாம் பழக்கிருக்கிய?
வண்டி உழவு எல்லாம் மழை.
உழவு எல்லாம் பழக்கியாச்சுன்னா நீ வியாபாரியா சம்சாரியா?
நான் சம்சாரி தான்.
சம்சாரி. உங்க கை மாடு தான்.
கை மாடு.
கண்ணுட்டி எத்தனை மாசம் கண்ணுல வாங்கி வளர்த்தீங்க?
இது 6 மாசம் கண்ணு வாங்கி வளர்த்தது.
எங்க வாங்குனீங்க?
பாவூர் சத்திரம் மாடு வாங்கி வளர்த்த மாடு.
பாவத்துல வாங்கினீங்க. வாங்கி தான் வளர்த்தீங்க அப்படிதானே? எல்லாம் பழக்கியாச்சு. குணமா நல்லா இருக்குண்ணே.
சூப்பர் குணம்.
முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாதா? ஒரு மாதிரி லைட்டா முழிய சரியில்லையே.
ஒன்றும் செய்யாது. அதான் ஒண்ணுமே செய்யாது.
ஒண்ணுமே அது பாட்டா எல்லாம் போனேன்.
பச்சை பிள்ளை, பச்சை பிள்ளை.
இந்த ரைட் லெஃப்ட் சொல்லாங்க. இந்த மாதிரி ரைட் எது லெஃப்ட்?
இது ரைட்டு, இது லெஃப்ட்.
லெஃப்ட்.
ஆமா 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 ஆமா.
ஓ, அந்த மாதிரி ரைட் சைடு மட்டும் தான் போட முடியும். இது லெஃப்ட் சைடு தான் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. நாட்டு மாடு கிராஸ் அப்படிதானே?
ஆமா, நாட்டுல கிராஸ்.
நாட்டுல கிராஸ். கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கயா?
கண்ணு மாடு, கண்ணு காளைங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. எந்த ஒரு வியாபாரி நீங்க?
சுப்பிரமணியபுரம், காட்டூர் சுப்பிரமணியபுரம்.
நீங்க வியாபாரியா இல்ல சம்சாரியா?
சம்சாரி தான், நம்ம மாடு தான்.
உங்க மாடு தானே இது? உங்க சொந்த மாடு தான்.
ஆ,
சரி, ஓகே. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குங்கய்யா?
பால் 3 லிட்டர் இருக்கு. 3 லிட்டர் இருக்கு ஒரு நேரத்துக்கு.
3 லிட்டர் இருக்கு. ஒரு ரெண்டு ரெண்டு தப்பு இருக்கா? 5 லிட்டர் பால் தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்புறாது.
சரி, குணமெல்லாம் எப்படி இருக்கு?
குணத்துல நல்ல மாடு,
குணமா நல்ல மாடு அப்படிதானே? எத்த வைக்கலாம் ஒண்ணுமே செய்யாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
காட்டு மஞ்சள் நல்லா இருக்கும் அப்படிதானே? விலை எவ்வளவு சொல்லுதிய?
விலை 29 ரூபா சொல்லுவோம்.
29 ரூபா சொல்ல. எது வரையா கேட்காங்க?
எல்லாம் 20 23 வரை கேட்காங்க.
20 வரை தான் கேட்காங்க. 20 23 தான்.
ஆ, 25னா லாஸ்ட்ல விட்டுறலாம்.
எவ்வளவுனா கொடுப்பிய? 25 விடலாம். நீங்க என்ன நினைப்புல வந்து எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்க?
நினைச்சது என்ன, 25னா விட்டுறலாம். ஒண்ணும் ஆ, மாடு வீட்டுல 2 மாடு இருக்கு.
25 நாள் விட்டுலான்னு வந்தீங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? 2 மாடு இருக்கு. இது என்ன எதனால குடிக்கீங்க இந்த மாடை?
பணத்துக்கு அர்ஜென்டா தான் கொடுக்கு.
ஓ, பைசா தேவை அதனால குடிக்கீங்க.
ஆ, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனா குணமா நல்லா இருக்கு அப்படிதானே? எந்த பிரச்சனையும். அருமையான ஒரு நாட்டு மாடு. கண்ணு மாடு தானா?
ஆ, கண்டு மாடு தானே.
ஓ, கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, கொட்டைக்கண்டு ப்ரோ, கொட்டைக்கண்டு.
கண்ணு என்ன கண்ணு பிரதர்? பெட்டை கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும் பிரதர்?
மாடு ரெண்டு மூணாவது ஈத்து, மூணாவது ஈத்து.
3000 மாடு. குணம் எப்படி பிரதர் இருக்கு?
நல்லா அருமையான குணம்.
அருமையான குணம். முட்டை வைக்கலாம் ஒண்ணு செய்யாதுனே.
யார் வேணா பிடிச்சிக்கலாம், யார் வேணா பிடிச்சிக்கலாம்.
யார் வேணா பிடிச்சிக்கலாம். பால் எவ்வளவு பிரதர் இருக்கும்?
பால் ரெண்டு ரெண்டு வரும்ண்ணே.
2 2 வரும். ஒரு 1.5 1.5 தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, குணம்லாம் நல்லா இருக்கு. முட்டை முழியே சரியில்லை, முட்டி விடுமோ?
இல்ல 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 இல்ல, முட்டாது இல்ல, நாங்க வியாபாரி தான்.
அதெல்லாம் முட்டை தானே? உங்க மாடா இல்ல நீ வியாபாரியா? நீ வியாபாரி தான் அப்படிதானே? இந்த மாடு வேணா வாங்கிக்கலாமா? உங்க நம்பர் சொல்லுங்க.
வாங்கிக்கலாம்.
ம் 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 நாட்டு மாடை வாங்கிக்கலாமா உங்ககிட்ட?
6385902144. ஆமாம், நிறையா இருக்குண்ணே.
நாட்டு மாடு நிறைய வச்சிருக்கிறோம். சரி, ஓகே பிரதர், ஓகே. நீங்க
நல்லா மாடு பாருங்க, நல்லா நீங்க அந்த மாட்டை பாருங்க.
மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
10 வந்துச்சியா?
10 வந்துச்சு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலகண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இனி 20 நாள் ஆகுது.
20 நாளும் ஆகுது அப்படிதானே? பால் இருக்கும் மாட்டுல?
பால் 2 11 இருக்கு. 11 இருக்கு.
11 இருக்குமா? ஒரு 10க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
11 கறந்துக்கலாம்.
கேரண்டி 11 இருக்கு சொல்லுதுல அப்படிதானே?
ஒண்ணு
நல்லா நிறம் போட்டா நல்லா இருக்கு. எத்துமா மாடு மொழியே சரியில்லையே.
மாடு பம்மி வீணிக்கு கலத்துல பயந்து வீணிக்கு
பயந்து நிக்கிறேன். நல்ல குணமானமான மாடுதான் அப்படிதானே?
கறவைக்கு எந்த தப்பு கிடையாது.
கரை எந்த தப்பு இருக்காது. விலையில எப்படி சொல்லு என்ன அது?
ஆளை கண்ணு
விலையில எப்படி சொல்லிய?
விலை 40 ரூபா சொன்னோம்.
40 ரூபா சொல்லிய. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
2 ரூபா குறைச்சு கொடுத்துடலாம்.
38னா கொடுத்துடலாம். ஆனா எல்லா கிளைமேட் தாங்க அப்படிதான் அந்த மாடு.
மாடு வெயில் மழை எதுனாலும் தாங்க.
ஏதுனாலும் மாடு தாங்க, நம்ம ஏரியா மாடு தானே, அதுக்கு பயப்பட தேவையே இல்லை.
தலையத்துக்கு லேசா. நம்ம ஏரியா மாடு தேவையே கிடையாது.
சரி, இந்த மாடை போய் சொல்லுங்க. கருப்பு
HF HF கைப்பால் கைப்பால் பால் 2 வேளை 7 இருக்கு.
HF cross. கண் மாடா கைப்பாலா? கைப்பால். பால் எவ்வளவு இருக்க மாட்டேன்? ரெண்டு வேளையும் சேர்த்து 7 லிட்டர் பால் இருக்கு. விலையில எவ்வளவு சொல்லுது? இளங்கனுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன அது?
கிணறு இருக்கான்னு தெரியல.
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது அப்படிதானே? ரெண்டு மாடு நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது மதுரை காட்டு மாதிரி மாடு மாதிரி இருக்கு. மதுரை சைடு மாடு, தஞ்சாவூர் மாடு சொன்னாங்கண்ணே.
ஆமா, தஞ்சாவூர் மாடு சொன்னாப்ல. ஆமா, சென்னை இளைஞனே தான் இருக்கும் ரெண்டும்.
ரெண்டுமே இளஞ்சன மாடு தானோ? ரெண்டுமே இளஞ்சன மாடு தான். இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
சும்மா மாட்டுல இருந்தாலும் ஜானிக்கு எந்த கிடக்கும், அது பாட்டு மேய்ச்சிட்டு கிடக்கலாம், உருப்படி ஆகிட்டு கிடக்கும் நாட்டு மாட்டுல.
ஓ, அது பாட்டுல காட்டுல ஊத்துட்டு அப்படியே.
ஆமா, இன்னும் அன்னைக்கு கண்ணுட்டியும் எதுவும் பால் குடிச்சு கிடக்கும் மாடு கண்டிப்பா அன்னைக்கு.
ஓ, அதுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
இது எப்படி விலையில என்ன விலையில வாங்கிருக்கீங்க பிரதர்?
ரெண்டு மாடு 22,000 ரூபா. ஒரு மாடு 11,000 தான்.
ரெண்டு மாடு 11 11,000 தான் வாங்கியிருக்கேன். மாடு பரவாயில்லையேண்ணே, சௌரியம் தானே.
ஆமா ஆமா ஆமா, சௌரியம் தான்.
இது நாட்டு மாடு பால் குடிக்கான்னு வாங்கிறீங்களா இல்ல சும்மா
இதுல எங்க பால் குடிக்க முடியாது, நம்மள அடிச்சு போடுவோம்.
அடிச்சு போடுனா எத்திய போடும்?
ஆமா,
சும்மா ஒரு பேருக்கு வீட்டுல ஒரு மாடு இருக்கணும் அப்படி தானிக்காண்டி நாட்டு மாடு இருக்கணும்னு சொல்லி வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
நாட்டு மாடு சாணி நாட்டு மாடு கிடக்கு, கண்ணட்டி மாடும் மந்தில மேய்ச்சி கிடக்கு அப்படின்னு சொல்லி.
ஓ சரி சரி. விலை வேற கம்மியானா டக்குன்னு வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
சரி, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது திசால போகுது.
சரி சொல்லலாம். மாடு வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
மாடு பரவாயில்லாம வந்திருக்கு, விலை சுமாரா தான் இருக்கு.
பரவாயில்ல வந்து விலைகள் எப்படி இருக்கு? சுமாரா தான் இருக்கு. சரி ஓகே. ரெண்டு காளை சூப்பர் காளை. காங்கேயம் நம்மளுக்குண்ணே பல் போட்டதா பல் போடாத ஐயா?
வாங்க. ஆமாம், பல் போடாது,
பல்லு போடாதது அப்படின்னா காய் அடிச்சுதான் காய் அடிக்கலையா?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. சரி ஓகே. எத்தனை வருஷம் கண்ணுட்டியா இது இருக்குங்கய்யா?
2 வருஷத்துக்கு
2 வருஷம் கண்ணுட்டியா இருக்கும் அப்படிதானே? என்ன எவ்வளவு சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
70,000 சொன்னாங்க,
70,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
50,000.
50,000 ரூபா முடிச்சு 25ன்னு முடிச்சிருக்கீங்கன்னா பரவாயில்ல. ரேட்டு குறைய முடிச்சிருக்கீங்களா? பரவாயில்லையா. இது வந்து மத்த நாள்லாம் ரேட்டு கூட வரும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நீ பொங்கல் சந்தனா ரேட்டு கம்மி. இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ம்,
ஐயா என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
சரி சரி.
சம்சாரம் என்ன உலகுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி. இது பழக்கிடலாமா? என்னெல்லாம் பழக்கிருக்காங்களா?
பழக்கம் இன்னும் ஒன்றும் பழகாது.
ஒண்ணுமே பழக்கல. நீ தான் பழக்கிடலாமா? கொண்டு வந்துடலாம், பக்கத்துக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிதானே? சரி. ரெண்டு ஜோடி காலை வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
சரி, இதை பத்தி சொல்லுங்க. இது பல்லு எப்படிண்ணே?
பல் ரெவண்டு பல்லு. ரெவண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு அப்படிதானே? காங்கேயமா இல்ல கண்ணாவரமா?
காங்கேயம் தான், காங்கேயம்.
காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம். என்னென்ன வேலைக்கெல்லாம் பழக்கிருக்கீங்க?
எல்லா வேலைக்கும் இருக்கு.
எல்லா வேலைக்கும் பழகி. குணமா எப்படி இருக்கு?
போ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. விலையில எப்படி சொல்லுதிய?
இதெல்லாம் 68 ரூபா ஒன்று. 8
68 சொல்லுதீங்களோ? எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
60 ரூபா விடலாம்.
60 ரூபா விட்டுற வேண்டியது அப்படிதானே? எவ்வளவு வரை கேட்காங்கண்ணே?
50.
50,000 கேக்குறாங்க. இந்த மாடு இந்த ரெண்டு கண்ணுட்டி எப்படி சொல்லுதிய?
இது 30 ரூபா.
30 சொல்லுதிய. ஒரு வருஷம் கண்ணுட்டியா ஒரு வருஷம் உள்ள கண்ணுட்டியா?
இல்லை, ஒரு 6 மாசம்.
ஒரு 6 மாசம் கண்ணுட்டி தான். இது விலையில எவ்வளவு சொல்லுதியா?
இது 30 ரூபா, 20 ரூபா கொடுத்துருவோம்.
20 ரூபா கொடுத்துட்டு சரி, ஓகே.
மோடி.
கைப்பால் மாடு தானா?
கைப்பால்.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ஆமா.
ஆ?
கைப்பால்.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் நவால் இருக்கு.
நவ்வால் இருக்கு. ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது.
ஆறுக்கு தப்பா.
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது?
விலை ஒரு 35 தான்.
35,000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமா.
எது வரை கேட்காங்க, எவ்வளவுனா கொடுக்கலாம்?
இப்ப 30 ரூபா தீர்த்துடலாம்.
30 ரூபா தீர்த்துலாம். எது வரை கேட்காங்க?
ஆமா, விலை.
மேலப்பாளையம் சந்தையில பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு, நல்ல ஒரு வெயிட்டான மாடு. இந்த மாதிரி மாடுகள் வந்து நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு அடிக்கடி வராது, எப்பமாதான் வருது. ஆனா எவ்வளவு விலை என்ன ஏதுன்னு கேட்டேன், பட் ஆனா அவங்க சொல்லலை. கண்ணுட்டி ஒரு அருமையான கண்ணுட்டி. கண்ணுட்டி பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டாங்காலையில வந்து காலை சேர்த்துருக்காங்க போலுக்கு. ஏன்னா கண்ணுட்டியோட மூஞ்ச பார்த்து அப்படிதான் தெரியுது. ஆனா இந்த மாதிரி நல்ல ஒரு வெயிட்டான மாடு. இதுல எவ்வளவு பால் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு வேலைக்கு ஒரு 5ல இருந்து ஒரு 6 லிட்டர் பால் வரை இருக்கும். நல்ல ஒரு அருமையான மாடு, நல்ல ஒரு மோட்டி டைப்பான மாடு. மோட்டி டைப்னா கொம்பு இல்லாத மாடு, போடின்னு சொல்லுவாங்க. ஒரு கொம்புலா மாடு, ஒரு சூப்பர் மாடு. இப்படி.